ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் அஹ் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த வருஷம் வந்து மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளை படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் ஒரு விஷயத்தை நம்ம மனசு விட்டு பேசலாம் தான் இந்த பதிவு. என்னென்னா, தமிழகம் முழுக்க ஆஹ் மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளில் குறிப்பாக வந்து எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்ன்றது வந்து நீட்டில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வசதியானவங்க நீட்டில் ஜஸ்ட் எலிஜிபிள் ஆகிட்டாவே பணம் கட்டி சேர்ந்துடுறாங்க. சில பேர் வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கு இருக்குது. அதை விட்டுருங்க, பல அது அது வேண்டாம். அதை விட்டுட்டு இப்போ சாதாரணமாக பிஎஸ்சி நர்சிங் இருக்குது, பாராமெடிக்கல் பிஎஸ்சி நர்சிங், B Pharm, அதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி, இந்த மாதிரியான கோர்ஸுகள் இருக்குது. அப்புறம் பேராமெடிக்கல் சயின்ஸில் வந்து அலைடு ஹெல்த் சயின்ஸ்னு சொல்லக்கூடிய பிஎஸ்சி படிப்புகள், radiology, respiratory therapy, pulmonary technology, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி கேரு, அதுக்கப்புறம் டயாலிசிஸ் டெக்னாலஜி, கார்டியாக் டெக்னாலஜி, இந்த மாதிரி நியூரோ சயின்ஸ், அதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இதுக்காக இது இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவிப்புகள் விட்டாங்க, அப்ளிகேஷன் போட்டாங்க, ரேண்டம் அதாவது இது கொடுத்துட்டாங்க, ரேங்க் லிஸ்ட் வெளியில் விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி இன்னும் எதுவுமே கண்டுக்கல. ஒன்று. ரெண்டாவது வந்து ஆயுஷ் படிப்புகள், முக்கியமாக Siddha, Ayurveda, homeopathy, naturopathy and Unani, இந்த மாதிரி ஆயுர்வேத படிப்புகளுக்கும் அதே மாதிரி தான் விட்டுருக்காங்க. இன்னும் அதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. என்ன என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பெரிய சாதாரணமான குடும்பங்கள் வந்து போய் படிக்க பாராமெடிக்கல் படிக்கணும் அப்படின்னா மே மாதம் ஜூன் மாதத்தில் நமக்கு ரிசல்ட் வந்துடுது. ஜூன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீட்டோட ரிசல்ட் வந்துடுது, ப்ளஸ் டூ ரிசல்ட்டும் வந்துடுது. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் நாலு மாதம் சராசரியாக ஒரு ம ஒரு மாணவர்கள் வந்து காத்துட்ருக்கணும் மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு போகணுன்னா. இன்ன வரைக்கும் கூட, ஆனால் ஒன்பதாவது மாதம் வந்துருச்சு, இன்ன வரைக்கும் கூட அப்போ அதுக்கான ப்ராசஸ்லாம் இன்னும் பெருசாக ஸ்டார்ட் பண்ணலன்னு தான் நான் சொல்வேன். இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த தனியார் மற்றும் சுயநிதி கல்லூரிகளில், அதாவது பாராமெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்சல்ட கன்சல்டன்சிலாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீட்டில் மார்க் வாங்கினவங்க இல்லை ப்ளஸ் டூ முடித்த பசங்களை இந்த ரேங்க் லிஸ்ட் விட்டுருக்காங்க இல்லைங்களா, அந்த ரேங்க் லிஸ்ட்லேருந்து நம்பர் எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சீட் கிடைக்காது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் கட் ஆஃப்க்கு கிடைக்காது, நூற்றி முப்பது நூற்றி இருபத்தஞ்சி கட் ஆஃப்க்குலாம் கிடைக்காது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இரநூத்தி இருபத்தஞ்சி இரநூத்தி நாற்பது சில்லற பாராமெடிக்கல் பிஎஸ்சி நர்சிங்க்கு மட்டுமே காலேஜ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அந்த எல்லா காலேஜ்லேயும் வந்து சீட்டு ஃபில் ஆகிடுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். ஆனால் இந்த நாலு மாதம் இடையில இருக்கிற கேப்பில் வந்து பேரண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் அடுத்தவங்க இவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஃப்ரெண்டுங்கெல்லாம் போய் அவங்கவுங்க போய் சேர்ந்துட்டாங்க, இன்னும் நீங்கள் இன்னும் காலேஜ் சேரலையான்னு கேட்குறாங்கன்றதால ஒரு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து இந்த மாதிரி கன்சல்டன்சிகிட்ட போயிட்டு மாட்டிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது கன்சல்டன்சி தப்புன்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் பேரண்ட்ஸை வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சீட்டை வந்து புக் பண்ணுங்கள் புக் பண்ணுங்கன்னு சொல்லி பேசி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நிறைய நண்பர்கள் அந்த மாதிரி போயிட்டு கஷ்டப்படுறாங்க. என்கிட்டே நிறைய சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி போயிட்டோம், நாங்கள் கொடுத்துட்டோம், சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டோம், இப்போ கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எனக்கு என்னவோ இதில் வந்து இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து உடனடியாக வந்து ஒரு கவுன்சிலிங்கை வச்சு உடனடியாக மாணவர்களை சேர்க்கலாம். பத்தாவது மாதம் வரைக்கும் காத்துட்ருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப காலங்களை கடத்துகிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த காலம் கடந்து போயிட்டே இருக்கிறதால கன்சல்டன்சி மற்ற மற்றவங்களுக்குலாம் வந்து என்ன ஆகிடுது அப்படின்னா கமிஷன் பேஸில் இல்லை கமிஷனுக்காக இது பண்ணி ஏதாவது ஒரு காலேஜில் அட்மிஷனை போட்டு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இப்போ இந்த அந்த ப்ளஸ் டூ எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம அட்மிஷன் ஸ்டார்ட் ப்ராசஸ் பண்ணி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறது மே மேக்ஸிமம் பத்தாவது மாதம் அக்டோபர் ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் தான் மேக்ஸிமம் கிளாஸஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மருத்துவத்துறை சார்ந்த அது பேராமெடிக்கலாக இருக்கட்டும், மெடிக்கலாக இருக்கட்டும், ஆயுஷாக இருக்கட்டும். ஆயுஷ்க்கு இன்னும் கூட கொஞ்சம் டைம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ப்ளஸ் டூ முடிச்சோடனே ஒரு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வைக்கும் போது இதுக்கான கவுன்சிலிங்கும் வச்சு நம்ம மாணவர்களை சேர்த்தணும் அப்படின்றது தான் நம்முடைய கோரிக்கை. இன்னொரு விஷயம், தொடர்ந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து பேராமெடிக்கல் வந்து லேட் ஆகிறதால மாணவர்களுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கண்கட்டி விட்ட மாதிரி இருக்காங்க. பேரண்ட்ஸ்க்கும் வந்து எப்போ அது வந்து ஸ்டார்ட் ஆகும், எப்போ நம்ம இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி பேரா அது ஒன்று மைண்ட் செட்டப் வந்து நம்ம மாற்றிக்கணும். பேராமெடிக்கல் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா, ஆயுஷ் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும்னா வெயிட் பண்ணலாம். இல்லை நான் வந்து சீக்கிரம் காலேஜுக்கு போகணும் அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது கோர்ஸ் தான் ஜாயின் பண்ணணும். இப்போ அதே மாதிரி நிறைய தனியார் கல்லூரிகளில் அட்மிஷன் மட்டும் போட்டுட்டு அட்மிஷனை போட்டு நீங்கள் போங்க, கிளாஸ் நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணும்போது வாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இன்றைக்கி இந்த பிஎஸ்சி நர்சிங் அப்படின்ற கோர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டொனேஷன் வாங்கிட்டு தான் இன்றைக்கி சீட்டே கிடைக்குது. அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது, காம்படிஷன் இருக்குது. பிஃபார்மும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ நல்ல காலேஜில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிஎஸ்சி ரேடியாலஜி படிக்கணும், இல்லை பிஎஸ்சி ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் படிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி மினிமம் ஒரு சாதாரண காலேஜில் கூட ஒன் லேக் கம்மி கிடையாது நமக்கு ஃபீஸ். பர் இயர் வந்து ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் எது அதே கார்டியாக் டெக்னாலஜிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு எளிமையான பின்புலத்திலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் இந்த படிப்பை படிக்க முடியுமா, பேராமெடிக்கல் கோர்ஸை படிக்க முடியுமான்னா இன்றைக்கி அதுக்கே வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இருபது பத்து அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமான சீட் தான் வந்து இருக்குது. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு இரநூத்தம்பது சீட்டு முந்நூறு சீட்டு அந்த மாதிரி. சில துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த நியூரோ சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், நியூரோ நியூரோ சயின்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மட்டும்தான் இருக்குது. அஞ்சு அஞ்சு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப காம்படிஷன். அது அதுவும் எப்போ நடக்குது, எங்கே நடக்குது, எப்படி நடக்குது அதுவும் புரியல மாணவர்களுக்கு. அதனால் பெரிய குழப்பமான சூழ்நிலை இருக்குது. இப்போ மருத்துவ கல்வித்துறையும் சரி, நம்முடைய மாநில அரசும் சரி, இந்த பாராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஆயுஷ்க்கும் சீக்கிரமாக வந்து நல்ல முறையில் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து அவங்களுக்கான கவுன்சிலிங்கை ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு நல்ல முறையில் அட்மிஷனை கொடுத்து கிளாஸை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்முடைய கோரி கோரிக்கை. அது அரசாங்கம் என்ன நினைக்கணும்னு தெரியல. இருந்தாலும் நம்ம துறை சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக வந்து காலம் நிறைய நேரம் காத்து கொண்டிருக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த நிறைய நேர காத்து கொண்டிருப்பது கூட ஒரு வகையில் நீங்கள் அதை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். நீங்கள் எந்த துறை போக போகிறீர்களோ அந்த துறை சார்ந்த அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்கு இந்த கால இடைவெளி உங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தொடர்ந்து நம் நடைமுறை சிக்கல், ப மருத்துவத்துறை சார்ந்த பல்வேறு நடைமுறை சிக்கல்களை தொடர்ந்து உங்களோடு நான் விவாதித்து கொண்டே இருக்கிறேன். நல்ல முறையில் இந்த செப்டம்பர் பதினஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாளில் உங்களுக்கு அந்த கவுன்சிலிங் டேட்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நல்ல காலேஜ் நீங்கள் சூஸ் பண்ணி நல்லா படிங்க. நல்லா படித்து லைஃப்பில் மேலே வாங்க. கல்வியை தவிர வாழ்க்கையில் உங்களை மேலே கொண்டு செல்வது வேறொன்றும் கிடையாது. கல்வி மட்டும்தான், கற்ற கல்வி மட்டும்தான் உங்களை வாழ்க்கையில் உயர்த்தும். மாணவர்களே, எதை செய்தாவது படித்து விடுங்கள், எப்படியாவது படித்து விடுங்கள், வாழ்க்கை மேலே வந்துவிடும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனன் ம மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனுக்கு தந்தேசம் அல்லாது சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு கல்வியை சிறப்பாக பெற்றுவிடுங்கள். கல்வியையும் அந்த கல்வியை கூட தொழில் கல்வியாக கற்று வாழ்க்கையில் மேலே வந்துவிட வேண்டும். நீங்கள் எளிமையானவர்கள் கூட வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரே வழி கல்விதான். அந்த கல்வி செல்வத்தை அடைவதற்கு எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற கல்வி மிக முக்கியம் என்பதை சொல்லி எல்லோருக்கும் நல்லபடியான நல்ல கல்லூரி கிடைக்க வேண்டும். நல்ல கல்லூரியில் படித்து நல்ல நிலைக்கு நீங்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று ஈசனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.